ஜோதிட தகவல்ல நிறைய தகவல்களை உங்களிடம் கூறி வருகிறேன். இன்னைக்கு நம்மளுடைய உடல் அமைப்பை ஜோதிட ரீதியாக எப்படி நம்ம வந்து கையாளலாம், ஆரோக்கியத்துல எந்த விஷயத்துல நம்ம கவனமா இருக்கணும், அடுத்து குறிப்பாக வந்து ஒரு சில ஜோதி ரீதியான மருத்துவ ஜோதிடத்தை பற்றி உங்களிடம் சில தகவல்கள் கூற உள்ளேன். பொதுவா பார்த்தோம்னா ராசி மண்டலத்தை பனிரெண்டு ராசிகளாக பிரித்துள்ளார்கள். அதாவது ஒருத்தர் பிறக்கின்ற பொழுது சூரியனுடைய கதிர், சூரியனுடைய ஒளி எந்த இடத்துல விழுதோ அதை தான் நம்ம லக்னம்னு சொல்லுவோம். அந்த லக்னத்திலிருந்து பன்னெண்டு பாவத்திற்கும் ஒவ்வொரு பாவத்திற்கும் ஒவ்வொரு அமைப்பை சொல்லியிருக்காங்க, உடல் அமைப்பை சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு ஒவ்வொரு பாவத்திற்கும் ஒரு சில முக்கியத்துவம் இருக்கிறது. லக்னம்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த லக்ன பாவத்தை கொண்டு ஒருத்தருடைய முக அமைப்பு, தலை, தலை சார்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய உடல் பாதிப்புகள், ரெண்டாம் வீட்டை கொண்டு வலது கண், மூன்றாம் வீட்டை கொண்டு கழுத்து, வலது காது, ரெண்டை கொண்டு பற்களை பார்க்கலாம். நான்காம் வீட்டை கொண்டு இருதயம், நுரையீரல், மார்பகத்தை பற்றி பேசலாம். அஞ்சாம் வீட்டை கொண்டு, லக்னத்திலிருந்து அஞ்சாம் வீட்டை கொண்டு உங்களுக்கு வந்து ஒருத்தருடைய எண்ணங்கள், மேல் வயிறு போன்ற விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆறாம் வீட்டை கொண்டு கீழ் வயிறு, நோய்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஏழாம் வீடு வந்து இடுப்பு, பின்புறம், அடுத்து குறிப்பாக வந்து விந்து போன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். பெண்கள் என்றால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்றால் முக்கிய உறுப்புகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். எட்டாம் வீடு வந்து சிறுநீரகம், அந்தரக உறுப்பை குறிக்கக்கூடிய ஸ்தானமாகும். ஒன்பதாம் வீடு தொடை, பத்தாம் வீடு முழங்கால், பதினொன்னாம் வீடு கால் இடது காது, அடுத்து பன்னெண்டாம் வீடு வந்து பாதம், இடது கண். பன்னெண்டு பாவத்திற்கு எந்தெந்த பாவத்திற்கு எந்தெந்த விஷயத்தை வந்து குறிச்சிருக்காங்கன்றத வந்து சொன்ன நான். ஒரு லக்னத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட பாவம் பாதிக்கப்பட்டால் அவங்களுக்கு அந்த பாவ தொடர்பான விஷயங்கள்ல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்படுது. அதனை மட்டும் நீங்க வந்து ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். ஒருத்தருடைய ஜாதகத்துல பன்னெண்டாம் வீடு ஒருத்தருக்கு பாதிக்கப்பட்டால் அவங்களுக்கு கண்டிப்பா பார்த்தீங்கன்னா கால் பாதத்துல பிரச்சனை, காலில் ஊனம், காலில் ஏதாவது அடிபடக்கூடிய ஒரு நிலையெல்லாம் உண்டாகும்.
பன்னெண்டாம் வீட்டுல ஒரு பாவகிரகம், கடுமையான பாவகிரகம் இருக்குது. பன்னெண்டாம் அதிபதி நீச்சமா இருக்காரு, பன்னெண்டுல சனி வக்ரமா இருக்காரு. இந்த மாதிரிலாம் நிலை இருக்கிறவங்களுக்கு அந்த பன்னெண்டு தொடர்புடைய கிரகங்களுடைய தசாபுத்தி நடக்குதுன்ற பொழுது கால் பாதத்துல கண்டிப்பா பிரச்சனை, நடக்க முடியாத நிலைகள், காலில் ஏதாவது அடிபடுறது போன்றவை ஏற்படுது. அதே மாதிரிதாங்க ஒருத்தருக்கு ரெண்டாம் வீட்டுல பாவகிரகங்கள் அமையுது, கண்ணை குறிக்கக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் சுக்கிரன் போன்ற கிரகங்கள் ரெண்டாம் வீட்டுல பலகீனமா இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாம் வீட்டுல ஒரு பாவகிரகங்களுடைய ஆதிக்கம் இருக்குதுன்னா அவங்களுக்கு வலது கண்ணில் ஏதாவது ஒரு பாதிப்புகள் ஏற்படுது. எந்த ஒரு ஜாதகத்துல நான்காம் அதிபதி ரொம்ப கெட்டு போயிருக்காரோ, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் வீட்டுல கடுமையான பாவகிரகங்கள் இருக்குதோ அவங்களுக்கு இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகங்க. உதாரணத்துக்காக சொல்றேன், நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மார்பக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். பெண்கள் ஜாதகம் என்றால் பெரும்பாலும் பாருங்க, பெண்கள் ஜாதகம் என்றால் உங்களுக்கு வந்து கடகராசியில வந்து நிறைய பாவகிரகம் இருந்தால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்பகத்துல ஏதாவது பிரச்சனை, மார்பகத்துல ஏதாவது புற்றுநோய் மாதிரி வர்றது போன்ற பாதிப்புகள்லாம் கூட நிறைய பேருக்கு ஏற்பட்டு. அதாவதுங்க லக்னத்துக்கு பன்னெண்டாம் பன்னெண்டு வீடுகளை பார்ப்பது போல காலபுருஷப்படி பன்னெண்டு ராசியும் பார்க்கணும். காலபுருஷப்படி பன்னெண்டு ராசின்னா எந்த லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருந்தாலும் மேஷ ராசியை முதல் பாதமா எடுத்து முதல் வீடா எடுத்துக்கிட்டு பார்க்கணும். அதனாலதான் நான் கடகராசியில பாவகிரகம் இருந்தால் அவங்களுக்கு வந்து அந்த பாதிப்பு ஏற்படுன்ற ஒரு கருத்தை நான் வந்து உங்களுக்கு நான் வந்து சொன்னேன். கடகராசியில வந்து பாவகிரகங்கள் அதிகமா இருக்கிறது, கடகராசியில செவ்வாய் பலகீனமா இருக்கிறது, செவ்வாய் நீச்சமாவாரு, கூடவே வேற ஏதாவது ஒரு பாவகிரகம் சனி ராகு போன்ற பாவகிரகம் இருந்தால் கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ரத்த சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், மார்பக புற்றுநோய், மார்பகத்தில் ஏதாவது பிரச்சனைகள்லாம் கூட ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலை உண்டாகிடும். ஆண்கள் என்றால் நாளில் வந்து பாவகிரகங்கள் சூரியன் போன்ற பாவகிரகங்கள் அமையப்பெற்று வேற ஏதாவது ஒரு பாவகிரகங்கள் ராகு அல்லது கேது போன்ற பாவகிரகங்கள் அமையப்பெற்றால் இருதய சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படும். அது போல அஞ்சாம் வீடுன்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியிலேயோ லக்னத்துக்கு அஞ்சாம் வீட்லேயோ ஒருத்தருக்கு பாவகிரகங்கள் அமையப்பட்டால் வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படுறது, குடல் இறக்கம், வயிற்றில் ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலையெல்லாம் உண்டாகுது. ஜோதிடத்தை பற்றி பேச வேண்டும் என்றால் பேசிக்கொண்டே இருக்க வேண்டிதான், நிறைய தகவல் இருக்கிறது. இன்னும் இன்று உங்களுக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பாவங்களும் ஒருத்தருடைய உடல் அமைப்பு பற்றியும் ஒரு சில கருத்துக்கள் என்று சொன்னேன். நாளை உங்களை சந்திக்கின்ற போது புதிய தகவல் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.